வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலம் தனிலோயா எடுத்திடும் காயம் தனை கொடுமாயும் இலச்சையில்லாதென் பவமாற உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார்தோ குளிமேவி உணர்த்திய போதன் தனை பிரியாதொன் பொலச்சர நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடென்று எதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேள் கொன்றவனீயே விளப்பென மேலென்று இடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடும் வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினை புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணி மேவு பெருமாளே. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.